ஓம் நம சிவாய மசிவயன சிவாய நம வய நம சி ய நம சிவா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இது ரசமணி செய்கிற முறை, குருநாதரை செய்த முறை. இது வந்து லிங்க ரசம். லிங்க ரசம். லிங்கத்திலிருந்து இதை பதங்கமேற்றி பிரிக்கிறது. பிரித்து எடுத்து அந்த லிங்கத்திலிருந்து பதங்கமேற்றி பிரிக்கும்போது சுத்த ரசமாக வரும். இதுதான் சுத்தமான ரசம். லிங்கத்தை, சுத்தமான லிங்கத்தை, ஜாதி லிங்கத்தை வாங்கி அதை சித்தர்கள் சொன்ன முறையில் மண்பானையில் வைத்து அதை பிரிக்கக்கூடிய முறையில் பிரித்து எடுத்த லிங்க ரசம், சுத்தமான ரசம். இதை நம்ம சுத்தி பண்ண வேண்டியதில்லை, ஏற்கனவே சுத்தியாக இருக்கிறது. இது சிவன் என்பார்கள், கந்தகத்தை சக்தி என்பார்கள். இது சிவன், கந்தகம், சக்தி. நவபாசனங்களிலும் பஞ்சபூதங்களும் இருக்கிறது, தேவதைகளும் இருக்கிறது. பாசனங்களில் பஞ்சபூதங்களும் தேவதைகளும் இருக்கிறது. நம் முன்னோர்கள் சித்தர்கள் சகலத்தையும் நுணுக்கமான அறிந்து உணர்ந்து சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ரசத்தை, ஓடுகின்ற ரசத்தை, இந்த பாதரசத்தை, ஜாதி லிங்க ரசத்தை, ஓடுகின்ற ரசத்தை ஒன்றாக இந்த அணுக்களை கெட்டக்கூடிய சூட்சுமத்தை சித்தர்கள் அறிந்திருக்கின்றார்கள். நம் வழி வழி நம் முன்னோர்கள் அறிந்திருக்கின்றார்கள். இதை கெட்டக்கூடிய மூலிகைகளை அறிந்து தங்களுடைய சிஷியர்களுக்கு வழி வழியாக கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இதனுடைய தோஷத்தை நீக்கி நாம் சிவசிந்தனையோடு இதை அரைக்கும்போது இந்த ரசம் கெட்டும். சிவனுடைய அருள் இல்லாமல் எந்த சித்தம் இல்லை. சிவனே சித்து, சிவனே அதிசயம், சிவனே வாதம், சிவனே வைத்தியம். ஓம் நம சிவாய. இந்த மூலிகைகள் பூரா ரசத்தை கெட்டக்கூடிய மூலிகைகள். இந்த அருகம்புல் ரசத்தை சுத்தி பண்ணக்கூடியது. ரசத்தை வந்து சுத்தி பண்ணக்கூடிய இது அருகம்புல். பூண்டுலேயும், பூண்டு வெள்ளை பூண்டுலேயும் ரசத்தை சுத்தி பண்ணலாம். வெள்ளை ரசத்தை சுத்தி பண்ணக்கூடிய மூலிகைகள் அருகு, பூண்டு, செங்கல், பழைய வீட்டுகளில் இருக்கும் ஒட்டடை, இதை வந்து ரசத்தை வைத்து இதை உள்ளே போட்டு நாம் அரைக்கும் போது அது சுத்தியாகும். சுத்தியாக பிறகு துணியில் பிழிந்து எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது ரசக்கட்டு மூலிகை, இந்த மூலிகை ரசக்கட்டு மூலிகை மூலம் ரசம் கட்டும் முறையை நாம் பார்ப்போம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் பைரவா, ஓம் பைரவா, ஓங்கார பைரவா, ஆம் பைரவா, ஆங்கார பைரவா, ஐம் பைரவா, ஓம் மகா பைரவாய போற்றி. ரசமணிகளில் பலவித ரசமணிகள் இருக்குது, 10 வகை இருக்கும். கெவுனமணி, ஸ்தம்பனமணி, பராபரமணி, போகமணி அப்படி என்று சர்வ சித்து வசியமணி என்று பல விஷயங்கள் இருக்கிறது. நாம் சர்வசக்தி மணியை எளிதாக இருக்கக்கூடிய சர்வசக்தி மணியை நாம் செய்கின்றோம். இதுவும் சித்தர்கள் செய்த முறைகள். சித்தர்கள் செய்கிற சூட்சமகத்தில் அநேகம் இருக்கிறது. அதில் இதுவும் ஒரு முறை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்பொழுது ரசத்தை சிறிது விடுவோம். ஓம் முருகப்பெருமானே போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி, ஓம் நம சிவாய. ஓம் முருகப்பெருமானே போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி. நம சிவாய, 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 நம சிவாய. இப்பொழுது இந்த ரசத்தை நாம் இந்த மூலிகையோடு சேர்ந்து அரைக்க வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவனுடைய சித்தமே சர்வ கலைகளும் சர்வ அதிசயங்களும் சர்வ சக்திகளும். சிவன் அருள் இல்லாமல் எதுவும் இல்லை. இந்த எல்லா மூலிகையும் நாம் போட்டு அரைக்க வேண்டும் ஒன்றாக. இப்படி ஒரு மூலிகையாக நாம் போட்டு அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, மசிவயன சிவாய நம வய நம சிய நம சிவா. ஓம் நம சிவாய. ஓம். இது கீழே இருக்கிறது சக்தி, மேலே இருக்கிறது சிவன். சக்தியும் சிவனும் சேர்ந்து ஜீவன் உற்பத்தி ஆகின்றது. மணி என்ற ஒரு ஜீவன் உதயமாகிறது. நாம் பெரும்பாலும் எந்த மருந்தை, எந்த வைத்திய மருந்தை அரைத்தாலும் கல்வத்தில் அரைத்தால்தான் மிகவும் சக்தியுள்ளதாக இருக்கும். இது நம் சித்தர்கள் வழி வழியாக செய்து வந்த முறை. கீழே சக்தியும் சிவனும் ஒன்று சேரும்போது அங்கு சுந்தரம் என்ற குழந்தை பிறக்கின்றது. சக்தி சிவம் சுந்தரம். சுந்தரமே மருந்து, ஜீவ மருந்து. அந்த ஜீவ மருந்து உயிர் பெற்று விளங்குகிறது. அதை நாம் உண்ணும்போது ஜீவனோடு செல்களை உயிர் பெற செய்கிறது. அதற்காக நாம் ஒவ்வொரு மருந்தை அரைக்க வேண்டும் என்றால் நாம் கல்வத்தை தான் பயன்படுத்த வேண்டும். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கிரீம் சர்வேஸ்வராய சிவன் சக்தி நந்தியே போற்றி. ஓம் சர்வ மகா சக்தி ஓம் கிரீம் காளி, ஓம் கிரீம் காளி சர்வ மகா சக்தி ஓம் காளி கிரீ மகா காளி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நல்லா சுத்தமான மணி.
மூலிகை. ஓம் நம சிவாய. கெட்டிய ரசமணி. சித்தர்கள் செய்த அரும்பெரும் பொக்கிஷமான ரசமணி, சுத்தி பண்ணிய ரசமணி, மூலிகையில் கெட்டிய ரசமணி. சித்தர்கள் பண்ணிய மூலிகை ரசமணி. ரசம் கழிவு போக இது மிஞ்சி இருக்கிறது. படுத்துவதற்கும் இந்த மணி பயன்படும். சர்வ துஷ்ட சக்திகளையும் விளக்கக்கூடிய ஆற்றல் இதற்கு உண்டு. இந்த கலைகள்லாம் சித்தரோடு தந்த கொடைகள். நாம் வழி வழியே நம் வரக்கூடிய சந்ததிகளுக்கு நாம் கற்றுத்தருவோம், அழிவில்லாமல் செய்வோம். ஓம் காளி, ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாய, ஓம் கிரீம் நம சிவாய, ஓம்.
இந்த மணியின் பெயர் சர்வசக்தி ரசமணி. இதை நாம் தியானத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். மனதை ஒருநிலைப்படுத்த, தெய்வீக சக்தி அதிகரிக்க இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். துஷ்ட சக்திகள் நம்மை நெருங்க விடாமல் காக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இதுக்கு இருக்கிறது. பஞ்சபூதங்களின் கூட்டு இதுக்குள்ளே இருக்கிறது. இதை சிவனுடைய மந்திரத்தை சொல்லி நாம் அனுதினமும் பூஜை பண்ண வேண்டும். சைவ முறையில் இருக்கின்ற அசைவத்தோடு நாம் இதை தொடக்கூடாது. இது சிவனுடைய சித்தருடைய ஒரு பாரம்பரிய முறைகள். ஓம் கிரீம் காளி ஓம் நம சிவ. சித்தர்கள், சித்துக்கலைகள், தேவதை வித்தைகள், அஷ்டமா சித்துகள், அஷ்டகர்மங்கள், ரசவாதங்கள், வைத்தியங்கள், யோக சாஸ்திரங்கள், வான சாஸ்திரங்கள், ஞான சாஸ்திரங்கள் சகலவற்றையும் சிவனிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொன்றையும் மக்கள் நன்மைக்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த மணியை நாம் நன்மைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். சர்வசக்தி மணி இது நன்மைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். 100 கிராம் போட்ட பின்பு கழிவு போக, மூலிகையை கொன்னது போக மீதம் கெட்டியது இந்த அளவே. சிவன் ரசவாதத்தை சித்தர்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார். வேதியியல் விஞ்ஞானம் ஆதியிலே போகர் சகல பாசனத்தையும் சகல லோகத்தையும் சகல மூலிகையும் நுணுக்கமாக கற்றுணர்ந்தார். ஒவ்வொரு பாசனத்தையும் கெட்டக்கூடிய ஒரு சூட்சுமத்தை தன் சிஷ்யர்கள் சொல்லிக் கொடுத்தார். சத்ரு மித்ரு என்று இருக்கின்றது. ஒரு வாசனத்துக்கு ஒரு வாசன சத்ரு, ஒரு வாசன மித்ரு. இதை பயன்படுத்தி சரியான முறையில் நாம் பயன்படுத்த வேண்டும். இது சக்தி, சக்தி, இது சக்தி, இது சிவம், இது சுந்தரம். ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு கூட்டு பொருளுக்கும் பஞ்சபூதங்கள் இருக்கிறது. பஞ்சபூத கூட்டு அளவோடு இருந்தால்தான், சரிவிகிதமாக இருந்தால்தான் அந்த பொருள் முழுமையாக ஒன்று சேரும். ஓம் நம சிவாய, ஓம் சர்வேஸ்வராய, ஓம் ருத்ரேஸ்வராய, ஓம் நம சிவாய, ஓம் கிரீ நம சிவாய. இந்த நாம் சைவ முறையிலிருந்து சிவ தியானம் பண்ணி, சிவ தியானம் ஒரு 25 நாள் நாம் பண்ணி என்பதை இதை ஆரம்பிக்க வேண்டும். தெய்வ சிந்தனையால்லாமல் செய்தால் இது ஒன்று ஓடாது, ரசம் கூடாது. இதுதான் சித்தர்கள் வகுத்த சூட்சும முறை.
தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. குரு வந்து தொட்டு காமித்து இது இது இன்ன வேலை செய்யும், இது இந்த வேலை செய்யாது, இது இதனோடு இதை சேர்க்க வேண்டும், இதனோடு இந்த விகிதத்தை கலக்க வேண்டும் என்று குரு சொல்லி இந்த மூலிகையை தொட்டு காட்டினால்தான் ஒரு சிஷியருக்கு முழு முழு விகிதத்தில் அவனுக்கு தீட்சையாகும், சித்தியாகும். சகல சாஸ்திரத்தையும் ஜல ஞானங்களையும் நம் முன்னோர்கள் ரிஷிகளும் நம் பாரத நாட்டின் நம் இந்திய நாட்டின் ரிஷிகளும் ஞானிகளும் நம் பாரத பூமிக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அளவில்லாத பொக்கிஷங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் கண் போலையும் பொன் போலையும் காத்து நன்மையான வழிகளுக்கு இந்த கலைகளை, இந்த சித்தர் கலைகளை நாம் அழிய விடாமல் நம்முடைய வருங்கால தலைமுறைகளுக்கு இதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. ஓம் காளி, ஓம் நம சிவாய. தொல்லை விட்டு சமாதிக்கு சென்றேன் அப்பா, தொல்லுலகில் பற்றொன்றும் இல்லை கண்டீர். அல்லலெனும் அரசாட்சி விட்டளித்து அப்பனே சமாதியிடம் கிடக்கின்றார். மெல்லவே சதாகாலம் பூமி தன்னில் மேதினியில் இருந்தோர்க்கு பலனொன்றும் இல்லை. வெல்லவே பூலோக மாய்கை விற்று விருப்பமுடன் சமாதியில் இருக்க நன்றே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சர்வமும் சிவமயம், சர்வமும் சக்திமயம், உலகெங்கும் சிவமயம், சர்வமும் சர்வேஸ்வரம். ஓம் சர்வேஸ்வராய, ஓம் நம சிவாய. ஓம் 18 சித்தர்களை போற்றி, ஓம் நவநாத சித்தர்களை போற்றி, ஓம் போக முனிவா போற்றி, ஓம் போக குருவே போற்றி, ஓம் போதி தர்மா போற்றி, ஓம் கொங்கணவா போற்றி, ஓம் கருவூரார் போற்றி, ஓம் புலிப்பாணியே போற்றி, ஓம் ஈஸ்வரமூர்த்தியே போற்றி, ஓம் கருட சித்தரே போற்றி, ஓம் குருவே போற்றி, குருவே சரணம். இந்த மணியை அம்பாள் மனன்முனி மந்திரம் சொல்லியும் சிவன் மந்திரம் சொல்லியும் நாம் தினமும் பூஜை செய்ய வேண்டும். இதை மண் பாத்திரத்தில், இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் நீரை ஊற்றி இதை வந்து ஒரு வாரம் மூடப்பட வேண்டும். நீரில் போயிட்டு பின்பு எடுத்து பாலில் ஒரு வாரம், பின்பு இளநீரில் ஒரு வாரம், பின்பு மஞ்சள் நீரில் ஒரு வாரம் எடுத்து கழுவி நம் பூஜைக்கோ இல்லை தியானத்துக்கோ வைத்துக்கொள்ளலாம். இது தியான மணி.